சேர்வப்பட்ட வேணும்னு செத்து மடிஞ்சான் சடக்குட்டியை தான் கேட்ட ஜெயம் சேர்வப்பட்ட வாங்குமுன்னு ஜெயம் பெத்தவன் சடக்குட்டி. காவமானியம் வேணும்னு ஐயா, அப்படி கால காவமானியம் வேணும்னு காலம் முடிஞ்சான் சடக்குட்டி இதை வாங்கின ஐயா.
அவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறியதாக சொல்லப்படுகிறது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அவர் வந்து அழகுமுத்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய போரில் வந்து தளபதியாராக இருந்து சடக்குட்டி சேர்வை கொல்லப்பட்ட போது அவரை லெக்கம்பட்டி என்ற இந்த விளாத்திக்குள வட்டத்தில் இருக்க தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ள இருக்கிற கிராமத்துக்கு கொண்டு சென்று வரும்போது அதே இடத்தில் ஆதனூரை சேர்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வகையாட்களாக ஆதனூரை சேர்ந்தவர்கள் அவருடைய இறப்பிடத்திற்கு இங்கே இலக்கம்பட்டி என்ற கிராமத்திற்கு வந்து நல்லடக்கத்தில் கலந்து கொண்டு செல்லும் போது சென்று எல்லாரும் முடித்து சுடுகாட்டை விட்டு வெளியே சென்ற போன பின்னாடி அவருடைய அம்மையார் அவர்கள் இந்த மாலக்காரி என்ற ஒரு துணைவியார் அவர்கள் உடன்கட்டை ஏறியது என்பது வழக்கமாக நடந்து முடிந்தது என்று பெரியோர்கள் சொல்வதை கேட்டிருக்கோம். சடக்குட்டி சேர்வாருடைய மனைவி உடன்கட்டை ஏறினா அதே போல மற்ற பொம்பளை ஏறிடுவாளாயா அப்படின்னு ஊர்ல இருந்து கேட்கறத நாங்க கேட்டிருக்கோம். இதை நாங்க கேட்ட உண்மை இது.
இவங்களுக்குன்னு கோயில் எழுப்பப்பட்டு அந்த இடத்த வந்து இன்னும் வந்து பாதுகாக்கப்பட்டு அதற்கு எதுவும் நீங்க வந்து வழக்கமாக வந்து வழிபடும் வழக்கம் இருக்கா?
நம்ம இப்போ உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, நம்ம நீ என்னை பேட்டி கண்டுகிட்டு இருக்கீங்களே, இதுல இருக்கிறது வந்து வலது பக்கம் இருக்கிறது மாலக்காரி அம்மாள், இடது பக்கம் இருக்கிறது வந்து தான் சடக்குட்டி சேர்வை. இதுக்கு பேர் வந்து சடக்குட்டி சேர்வை மாலக்காரி என்றதான் பேரு. வெளிச்சமா வெளியில தெரியக்கூடாது மாலக்காரி அம்மன் கோயிலுங்கிறது மட்டும்தான் தெரியும். இதுல இருந்து ஒரு பத்தடி போனீங்கன்னா இந்த சைடு பூரா வீடு. தொழில் துறையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா மண் ஓடுகளும் சுவர்களும் அதுல சாவடிகள் கூடிய சம்பந்தப்பட்ட பொருள்களும் இங்கே இருக்கிறது. அதை யாரும் வந்து தொழில் துறையில் வந்து இதுவரை யாரும் கண்டுக்கிறதையும் செய்யல, நம்ம காட்டவும் செய்யல. இப்ப நீங்க நடந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்துல வந்து என்னென்ன யூஸ் பண்ணமோ அந்த பூரா மண் ஓடுகள் பூரா இதை சுற்றி இருக்கு.
உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த மறக்கடிக்கப்பட்ட மாவீரரை வந்து எப்படி வந்து வெளிக்கொண்டாடுறீங்க? அதற்கான என்ன முயற்சிகளை நீங்க தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இதுவரை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வதற்கு எந்த வேலையும் இல்லை. நாங்கள் எங்கள் பாட்டில் தான் இருந்தோம். சில ஆள்கள் பெரிய ஆள்கள் சொன்னாங்க, அதை கேட்டோம், சரின்றோம். இப்போ இளைய தலைமுறைகள் வேகமாக இருக்கிறோம். அவருடைய பிறப்பு பிறப்பு என்ன செஞ்சிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க, அவர் எவ்வளவு வீரமிக்க ஒரு தளபதியை நம்ம விட்டுட்டு ஏன் நம்ம இப்படி இருக்கணும். சேர்வை என்ற பட்டத்தை சில வஞ்சகரால்களை மறக்கடிக்கப்படுகிறார்கள். சேர்வை பட்டம் என்பது எங்களுக்கு உடையப்பட்ட பட்டம். இதே போல காவ மானியம் என்று ஒரு காலத்தில் இங்கே இதே போல இன்னும் ஒரு இன்னும் ஒரு வீரரும் இந்த ஊரில் இருக்கிறார், தூங்கக்கோன். தூங்கக்கோன் வந்து அந்த தளபதியாளர்கள் இடத்தில் காவக்காரராக பணியாற்றி இருக்கிறார். பணியாற்றியதற்காக வேண்டி காவ மானியம்மன் சொல்லி என்று ஒரு இருபத்தி ஒன்பது ஏக்கர் இந்த ஊருக்குள்ள காவ மானியம்மன் வீரபாண்டிய கட்டபொம்மனால் வழங்கப்பட்ட இடம் இருபத்தி ஒன்பது ஏக்கரும் இருக்கு. அது யாருக்கு கொடுத்திருக்கார்கள் என்றால் நம்ம சடக்குட்டி சேர்வை வகையாருக்கு கொடுத்த இடம். இரண்டு பங்காளியாக இருபத்தி ஒன்பது ஏக்கர் பங்கு வைத்திருக்கின்றோம். அந்த காட்டுக்கு இன்னும் பேர். சுத்தி இருக்கிற கிராமத்தில் யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். அது இலக்கம்பட்டிக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் காவமானியமாக கொடுத்த இடம் என்பது உண்மை. பக்கத்து கிராமங்கள் இருக்கிறது பூரா இந்த சேர்வை கோனார்களுக்கு கொடுத்த காவமானி என்பது ஆணித்தரமான விஷயம்.
சடக்குட்டி சேர்வை குறித்து இந்த லக்கம்பட்டி கிராமத்தில் பிறந்த ஒரு மாபெரும் வீரர், கட்டபொம்மனுக்கு வந்து தளபதியாக பணியாற்றி ஆங்கிலேயர்களை மிரட்ட வைத்த ஒரு மாபெரும் வீரர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா.